முக்கலாம் பந்தியில முந்திக்கிட்டு முதல்ல முழுசா கிடைக்கும் அடுத்த பந்தியில உட்கார்ந்தா முதல்ல வச்சதுல பாதி கூட இல்லாம போயிடும் அடுத்த போயிடும் பிந்து நடந்தா எல்லாருக்கும் பின்னழப்பே ஒழிஞ்சுக்கணும் அப்பதான் இருக்காது ரெண்டு பேர் சொன்னது ஆபத்தம் இது ஒரு விடுகதை இதுக்கு விட பலது கை குருதேவா இதுக்கு புரியல உங்களுக்கு அர்த்தம் சொல்றேன் கேட்டுக்கோ பந்தியில வலது கை முந்தும் படையினாலே பில்லுக்கு தான் பிரதானம் நானே வலதுகை எவ்வளவு கூட பின்னால இருக்கிறதோ அவ்வளவு அவ்வளவு வேகமா அம்பு பாயும் அதனால வலது கை பந்திக்கு முந்தும் படைக்கு பிந்தும் பெரியவா சொல் புரியுறதா உட்காரு